யாழ்ப்பாணம் உடுவிலை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பத்மினி தேவி கனகரட்னம் அவர்கள் 29/1/2025 புதன்கிழமை அன்று கொழும்பில் காலமானார். அன்னார் காலம் சென்ற தில்லையம்பலம் கனகரட்னம், பாக்கியம் கனகரட்னம் தம்பதிகளின் அன்பு புதல்வியும், டாக்டர் யோகேஸ்வரி, தவேந்திரன், சுரேந்திரன், காலம் சென்ற மணிமேகலை மற்றும் இராஜேந்திரன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், டாக்டர் கண்ணங்கரா, நிதி, சாந்தி, இன்பா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், நெலும் சமன் ஆகியோரின் சித்தியும், ரதினி, ரஜீவ், ரோமலா, நதீசன், தர்மிலா, சுஜீவா ஆகியோரின் அன்பு மாமியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.